அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த நேரத்தில் ஜாதகத்தை பொறுத்தளவில் யார் ஜாதகத்திலெல்லாம் குரு வலுவாக இருக்கிறார், குரு எங்கே பலமாக இருக்கிறாரோ அவர்களுடைய பேச்சும் நேர்மையும் சரியாக இருக்கும். குரு பலமாக இருக்கிறார் என்றால் அந்த இல்லத்துல தங்கமும் தனமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் பார்க்கிற இடத்தை பலப்படுத்தும்னு சொல்லுவோம். அப்ப குரு பார்க்கக்கூடிய இடம் பலமாக இருக்கும் அப்படின்னா, இப்போ 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை பார்த்தாலும் அதுவும் பலப்படுமே அப்படின்னா, நிச்சயமாக 6ஆம் இடத்தை பார்த்தால் நோயும் வரும், எதிர்ப்பும் வரும். அதை சமாளித்து அதற்கான உத்தியோகத்தை தொழிலை செய்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கும். 8ஆம் இடத்தை பார்த்தால் அது வலுக்கிறதுனால அது ஒரு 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 விஷயத்தை பெருசாக செஞ்சு பிரமாண்டமாக செஞ்சு ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தினாலும் அதன் பிறகு ஒரு பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கும். 12ஆம் இடத்தை பார்த்தால் மிகப்பெரிய வலுவான விஷயத்தை ஏற்படுத்தும். அதுலேயும் சுபக்கிரகம் இல்லையா, ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, அந்த மாதிரி விரயங்களை நிறைய பண்ணும். ஆக ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் குரு எந்த நிலையில் இருக்கிறார், அது ஒரு உபதேச கிரகம். குரு பகவான் உபதேசிக்கின்ற கிரகம். அப்ப அந்த குரு பகவான் ஜாதகத்தில் பலமற்றிருந்தால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். படிப்புல, குழந்தை பாக்கியத்துல, பொருளாதாரத்துல எல்லாம் உண்டு. இதை தாண்டுவதற்கும் அந்த தடுமாற்றத்தை தடுப்பதற்கும் தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், குருஸ்தலம் சொல்லக்கூடிய கண்டிப்பா திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. வணக்கம், வணக்கம் ஐயா. அதே மாதிரி இந்த குருஸ்தலத்துக்கு போனா ஜெயிச்சிடலாமா? ஒரு வாழ்க்கையில அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்ட்டாங்க. பொருள் இல்லைன்னா நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுல மரியாதையே இல்லை. அப்ப இந்த பொருளையும் அருளையும் ஒருங்கே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அவனன்றி அனுபவம் செய்யாதுங்கிற மாதிரி நம்ம ஜாதக கட்டத்துல ஏதாவது ஒரு வகையில குரு பகவான் கெட்டு போயிருக்காருன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு கூட நான் நிறைய ஜாதகங்கள் பார்த்தேன்.
தங்கம் தங்குறது இல்லை, பொருளாதாரம் சிக்கல் இருக்கு, நிறைய போராட்டங்கள் இருக்கு. ஜாதகத்துல குரு வலுத்திருக்கிறவங்க வாழ்க்கையில டிப்டாப்பா, டீசெண்டா, பெரிய பதவியில, பெரிய ஒரு அந்தஸ்துல, மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அளவுல சிறப்பாகவே இருக்காங்க. லக்கணத்துல குரு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய குரு 5, 7, 9 பார்க்குது. அப்ப 5, 7, 9 பலமா இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோமா? கண்டிப்பா ஜெயிப்போம் இல்லையா? 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், 9ஆம் இடம் என்பது அப்பா, மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம். 7ஆம் இடம் என்பது கூட்டு தொழில், நண்பர்கள், மனைவி. இந்த விஷயங்கள் நமக்கு சிறப்பாக இருக்கணும்னா இதை நம்ம செஞ்சுதானே ஆகணும். அப்போ இந்த விருச்சிக ராசி விசாகன்னு சொல்லியிருக்கீங்க, அது குருவோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி குரு நம்ம ஜாதகத்துல பலம் பெற்றிருந்தா ஜெயிச்சிருவோம். விருச்சிக ராசிக்கு நிறைய பேருக்கு தசாபுத்திகள் சரியில்லாதவங்களுக்கு போராட்டங்கள் இருக்கு. தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்க சிறப்பா இருக்காங்க. இப்ப இது மட்டுமல்ல, விருச்சிக ராசியில பிறந்தவங்க கேட்டை நட்சத்திரமும் அனுச நட்சத்திரத்தை விட விசாகம் வெற்றி அடையும். ஏன்னா அது குருவோட நட்சத்திரம், பொறுமையும் நிதானமும் இருக்கும். எதையும் கொஞ்சம் ரொம்ப பொறுமையோட கொண்டு போகணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்ப ஜெயிச்சிருவாங்க இல்லையா? குரு பகவான் லக்கணத்துல இருந்தா 5, 7, 9 பார்க்கும். இந்த இடங்கள் பலம் பெறும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு வந்துடுவீங்க. அதே குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கே பார்க்கும்? 8ஆம் இடத்தை பார்க்கும், 6ஆம் இடத்தை பார்க்கும். இதைத்தான் நம்ம நிறைய பேர் நம்ம யோசிக்கிறோம். 6ஐயும் 8ஐயும் 2ல இருந்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு போராட்டமான வாழ்க்கையை தருகிறது. குழந்தைகள் கூட கண்டிப்பாக சிறு வயசுல போராட்டமான வாழ்க்கையில் இருக்கும். நோய் நொடிகளால், பொருளாதாரத்தில் கடன் பிரச்சனை இல்லை, அந்த குடும்பம் கூட அல்லாடும். அவர்கள் பெரிய பிள்ளையா வர வர அது மாறிடும். பெரிய பணக்காரராக கட்டாந்தரில் படுத்தும்போது ஏசியில் தூங்குற அளவுக்கு ஒரு பெரிய வீடு கட்டி சிறப்பாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்துருது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. குருவோட ராசின்னு நம்ம சொல்லக்கூடியது இந்த தனுசு, மீனம். இந்த மீனத்திலும் தனுசுலும் பிறக்கிறவங்க மற்றவர்களுக்காக பிறந்தவங்க. நம்ம இதை தான் தர்மஸ்தானம்னு சொல்லுவோம். எதை? தனுசை. மீனத்தை விரயஸ்தானம் சொல்லுவோம். ஆனால் ரெண்டுக்கும் உரிய அதிபதி யாரு? குரு. அப்போ இந்த குரு உங்க ராசியாதிபதியாவோ லக்னாதிபதியாக வந்துட்டார்னாலே அவர் பலமாக இருந்துட்டா வாழ்க்கையில நீங்க பலமான ஆளாக வளம் வர முடியும், வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும்.
அப்போ இந்த 2ஆம் இடத்துல குரு போய் இருந்தா நல்லதுன்னு சொன்னாங்க. 2ல குரு இருந்துச்சு நான் போராடுறேன். காரணம் என்ன? அது 6ஆம் இடத்தை பார்க்கிறது, 8ஆம் இடத்தை பார்க்கிறது. அப்ப 8ம் 6ம் வலுப்பெறுகிறது. அப்ப நோய் நொடியாலையும் கடனாலையும் அந்த குடும்பம் கொஞ்சம் சிக்கி சீரழியுது. அதனால சில அசிங்கப்பட்டுருவோமோங்கிற கவலையும் இருக்கு. உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனால் உத்தியோகம் புருஷ லட்சணம், உத்தியோகத்துக்கு போயிடுவாங்க. அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைச்சிடும். சிறிய பணம் அல்லாமல் பெரிய ஒரு முதலீடு, பெரிய ஒரு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுத்துரும். அதே குரு பகவான் 3ல இருந்தா என்ன செய்வாரு? 7 பார்ப்பார் இல்லையா? 9 பார்ப்பார். அதே மாதிரி 7, 9, 11 பார்ப்பார். அப்ப இதுவெல்லாம் சிறப்படையும். அப்ப 3ல இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய இடங்கள் பலம் பெற்றால் சிறப்பு தானே. 7ஆம் இடம் பார்த்தா மனைவி ஸ்தானம் வலுப்புறது. மனைவி மூலம் நமக்கு சொத்துக்கள் வரும். நண்பர்கள் மூலமா, ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலம் நமக்கு உதவிகள் கிடைக்கும் இல்லையா? அப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு போகும்போது வாழ்க்கையில சிறப்பான இடத்த குருவை வச்சே நம்ம பலன் சொல்லலாம். குரு பகவான் அவர் எங்கே இருக்காரோ அதுல இருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 4ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார்னா 4, 5, 6, 7, 8ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் பார்வையா பார்க்கிறார் இல்லையா? 10ஆம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 8 வலுப்புறது இல்லையா? அப்போ அது சிறப்பான பலனை தான் தரும். தொழிலில் வளர்ச்சியை தரும், பொருளாதாரத்தில் வளர்ச்சியை தரும், ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கையை தரும். ஒரு ஜாதகத்துல குரு நீசம் பெற்று விட்டால் வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், குரு பகவான் ஜாதகத்தில் நீசம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ லக்கணத்துல நீசம் அடைஞ்சிட்டாருன்னா லக்னாதிபதிக்கு அந்த லக்னாதிபதி பலமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த லக்னாதிபதிக்கு பஞ்சர் ஓட்டக்கூடிய நிலை, அதாவது ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், சின்ன ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு தந்துடும். 2ஆம் இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காரு குரு நீசமாகி அப்படின்னா பேச்சில் வாக்குல பிரச்சனை வரலாம், குடும்பத்துல யாருக்காவது சின்ன ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை தந்துடலாம். 3ஆம் இடத்துல குரு நீசமாகி இருக்காரு அப்படின்னா கூட பிறந்த சகோதரர்களுக்கு அந்த 3ஆம் இடத்துடைய அதிபதி பலமா இருந்தா பயம் இல்லை, பலமற்று போகிற போது உடன் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருது. 4ஆம் இடத்துல நீசமாகி இருந்தா 4ஆம் இடத்து அதிபதியும் கெட்டிருந்தா அம்மாவுக்கு அது மாதிரி ஒரு நிலைப்பாடுகளை கொண்டு வந்துருது. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் குரு எங்கிருந்தாலும் கெடாமல் இருக்கணும்.
ரெண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். தனஸ்தானத்தை கெடுத்துருவார் இல்லையா? கெடக்கூடாது குரு. அவர் கெடாமல் இருந்தால் அந்த இடம் ரொம்ப பிரகாசமா இருக்கும். அங்கே கெட்டு போறாரு, வக்கரமாகிறாருன்னா அங்கே பிரச்சனை காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். குரு பகவான் தான் ஜாதகத்துல மிகப்பெரிய அமைப்பை பெற்றவர். வாழ்க்கையில நமக்கு தர வேண்டிய பணத்தை பெரும் பணம் சொல்லுவோம் குருவை. அவர் பார்க்கக்கூடிய இடம் சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்றோம். அப்போ குருவினுடைய பார்வை, அதனுடைய சேர்க்கைகள், அது இருக்கக்கூடிய இடம், இதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு போகிறதா தாழ்ந்த நிலைக்கு போகிறதாங்கிறது நம்ம ஜாதகம் சொல்லுது. பல பேர் பல நிலையில நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணோம் அப்படின்னாலும் குரு பகவான் அவர் கெட்டிருந்தாலும் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும் அவருடைய பார்வை புனிதமானது. அவர் பார்க்கக்கூடிய இடங்களை புனிதப்படுத்தியே தீர்வார், அதுல சந்தேகம் இல்லை. அதுக்காக தான் சொல்றது, குரு பார்க்க கோடி நன்மை. எல்லா கிரகங்களையும் விட அந்த குருவுக்கு மட்டும் ஏன் அவ்வளவு சுபத்தன்மை? அது தேவகுரு. இந்த தேவகுருவை வணங்கக்கூடியவங்க, குரு லக்கணத்தில் இருக்கக்கூடியவங்க, குரு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க அசைவ உணவுகளை குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாமி சொல்லிச்சான்னு கூட கேட்கலாம். குரு அந்த அந்த தன்மையில் உள்ளவர். அப்போ சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், லக்கணத்தில் இருக்கார், அவங்க அசைவம் சாப்பிடலாம், வெள்ளிக்கிழமையே சாப்பிடலாம், தப்பு இல்லை. அப்போ இந்த அசுவகுரு தேவகுருக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. குருவுக்கு சுக்கிரன் பார்வை, சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைத்தா மிகப்பெரிய வல்லமை நமக்கு இருக்கும் ஜாதகத்துல. அதுவும் ஒரு சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.